அம்மா என்னம்மா பண்ணுற?
ஆ இன்னைக்கு எங்கள் ஆயா தாத்தாக்கு தவசம். அதனால் இன்னைக்கு அம்மா வீட்டில் வந்து சமையல் பண்ணிட்டு இருக்கேன். ஆயா தாத்தாக்கு திதி இன்னைக்கு.
ம் ம் என்ன என்ன சமைக்க போகிறீங்க?
ம் சாம்பார்லாம் வச்சாச்சு, ரசம் இப்போ வச்சுருக்கேன்.
ம் ம்
இப்போ இந்த வாழைக்காய் வறுவல் ரெடி பண்ணிட்டு இருக்கேன்.
ம் எங்க ஆயா எங்கம்மா?
அதான் எங்கள் அம்மா அது இருக்காங்க பாருங்க, இவங்க தான் எங்கள் அம்மா.
ம் ஆயா பாரு.
கை கட்டுமா
காமாட்சி காமாட்சி, இவர் தான் எங்கள் தாத்தா. என்ன தாத்தா பண்ணுற?
வாழைப்பூ வெட்டுறேன்.
ஆ எங்க நம்ம யூடியூபர்ஸ்லாம் ஒரு ஹாய் ஒன்று சொல்லிடு.
ஹாய் எல்லாருக்கும் ஹாய்.
ஆ என்ன கத்திரிக்கோலை வச்சு ஆட்டுற?
ஹாய் எல்லாருக்கும் ஹாய். எங்கள் அப்பாவுக்கு இன்றைக்கி திவசம், எங்கள் தாத்தா எனக்கெல்லாம் திவசம்.
ம் ம் ம்
எல்லாரும் வாங்க சாப்பிட.
சொல்லுமா, ஒன்றும் சொல்லாத. இந்த ஆயா என்ன சொல்லுவாங்க?
இவங்க வந்து எங்கள் ஆயாவோட அம்மா அப்பா. இவங்க வந்து என் என்னுடைய தாத்தாவோட அம்மா அப்பா. இப்போ இவங்களுக்கு தான் வந்து திதி கொடுக்க போகிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் வந்து எங்கள் கொள்ளு பாட்டிக்கு மாமியார். இப்போ தான் பிள்ளையார் பிடிச்சி பூஜை பண்ணி வச்சுருக்காங்க. சமையல் வேலையெல்லாம் முடிஞ்சிச்சா?
என்னடா முடிஞ்சிக்கிட்டே இருக்குடா.
முடிஞ்சிச்சு. ம் என்ன செய்கிற இப்போது?
இது வந்து வெண்டைக்காய் பச்சடி,
ம் அது என்னது?
வந்து பூசணிக்காய் பொரியல்,
இன்னும் என்னென்ன செய்ய போகிறீங்க?
இன்னும் மாங்காய் பச்சடி செய்யணும், வாழைப்பூ கூட்டு செய்யணும்,
ம் ம்
அப்புறம் அவுத்திக்கீரை பொரியல் செய்யணும்.
ம்
இந்த இது வந்து பச்சை பயிர் வந்து பாயாசத்துக்கு பச்சரிசியும் பச்சை பயிரையும் வறுத்து வச்சுருக்கேன்.
ம்
இனிமேல் மிக்சியில் போட்டு உடச்சிட்டு இது பாயாசம் வைக்கணும்.
ம் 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 சரிம்மா.
ம்
எனக்கு இப்பயே வாசனையில் பசி வந்துச்சு. எப்போ நான் சாப்பிட்றது? செஞ்சு வச்சிட்டியா வாழைக்காய் பொரியல்லாம்?
எல்லாம் ஆ இதோ வாழைக்காய் பொரியல்
இதோ ம்
நாலு கிண்ணம் இது. இதெல்லாம் இன்னும் இது பண்ணல, இன்னும் காய் வைக்கல, வச்சுட்டு காட்டுறேன்.
வச்சுட்டு காட்டலாம். ம்
அதிகமாக இருக்குது, வேர்த்து ஊற்றுது, நிற்கவே முடியல.
ம்
A few moments later.
ஆ ஆ ஆமாடா, வெண்டைக்காய் கழனி பச்சடி, வெண்டைக்காய் பச்சடி.
வெண்டைக்காய் பச்சடி முடிச்சிட்டியா? என்னது? ம்
இது வந்து புளி ஊற்றி செய்யறது. இதெல்லாம் நம்ம சேனலில் போட்டிருக்கேன் ஏற்கனவே.
போட்டிருக்கியா?
ம்
ம் சூப்பராக இருக்கு.
ம் பார்க்கவே இவ்வளோ நல்லாயிருக்கு, சாப்பிட எவ்வளோ நல்லாயிருக்கும் பாரு.
வரேன். அதுக்கு தானே நானும் கம்முன்னு இருக்கேன், சாப்பிடணும் சாப்பிடணும்னு.
ஆயாக்கு தாத்தாக்கு சொல்லி நம்ம தாத்தா பேரை சொல்லி நம்ம சாப்பிட வேண்டியதான்.
ம் அம்மா அடுத்து என்ன டிஷ்மா?
ஆ உருளைக்கிழங்கு புட்டு.
பேசலாமா?
உருளைக்கிழங்கு புட்டு.
இதை இங்கே எடு.
இது கம்பெனி இது. நான் வந்து அருண் ஐஸ்கிரீம் வந்து பழைய காலத்து கம்பெனி. இப்போ வராங்க, இப்போ.
வடையாமா?
ம் வடை
ம்
ஒரு வாட்டி எடுத்தாச்சு போட்டு.
ம்
இதை இப்போ இது இன்னொரு வாட்டி போட்டுருக்கேன்.
மெது வடையாது மிதக்குது.
மெதுவடை இது வந்து மெதுவடை வந்து எப்படின்னா திதி குடிக்கிற அன்றைக்கி வந்து வெங்காயம்லாம் போடக்கூடாது வடையில், வெறும் உப்பு வடை தான் வந்து செய்யணும்.
ம்
இது பாயாசம். இது வந்து இலைக்கு வந்து பச்சரிசி சாதம், பச்சரிசி சாதம் தான் வைக்கணும் இலைக்கு.
ம்.
இப்போ பாருங்கள், எல்லாம் வந்து சமையல் பண்ணி இலையில வச்சாச்சு. இப்போ இன்னும் கொஞ்சம் நேரத்தில் சாமி கும்பிட்டுட்டு சாப்பிட போகிறோம் எல்லோரும். இந்த வீடியோலாம் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாமல் Magiza's kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாய்.